ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில நம்ம எல்லாத்துக்கும் மைண்டிலையும் ஒரு கன்ஃபியூஸ் இருந்துட்டு இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க நம்ம கிட்ட ரொம்ப அன்பா வச்சிருக்காங்க, நல்லா பழகுறாங்க, நல்லா பேசுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க நம்ம மீது வச்சிருக்கிறது உண்மையான அன்பா இல்லைன்னா போலியான அன்பா? இது வந்து நமக்கு நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில என்னன்னா கண்டுபிடிக்க தெரியாது. இப்படி ஒருத்தங்க வந்து அன்பா பேசி பழகுன உடனே அவங்க உண்மையாதான் அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்பி நிறைய டைம் ஏமாந்து போவோம். இப்படி நம்ம ஏமாறாம இருக்கணும்னா முதல்ல அவங்க நம்ம மீது வச்சிருக்கிறது உண்மையான அன்பா போலியான அன்பா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். இப்போ முதல்ல இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில முதல்ல நம்ம பார்க்க போற அன்பு உண்மையான அன்பு. இந்த உண்மையான அன்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உண்மையான அன்பு வந்து நம்மளை விட்டு விலகி போகாது. என்ன விலகி போகாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம எந்த ஒரு சூழ்நிலையில நம்ம இருந்தாலும், அதாவது நம்ம இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் நம்மளை விட்டு விலகி போகாத ஒரு அன்பு. இந்த அன்பு வந்து உண்மையான அன்பு. அதே போல யார்கிட்டையும் குறை சொல்லாது நம்மளை பத்தி. நம்ம ஏதோ ஒரு தவறு செய்திருந்தா வர அதை வந்து குறையா எடுத்துட்டு அடுத்தவங்க கிட்ட போய் நம்மளை வந்து குறை சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது. மூணாவது என்னன்னா, நம்ம ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வைங்களேன், அந்த தவறை அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லி சொல்லி அதை காணிக்காம அந்த தவறை டைரக்டா நம்மகிட்டே கொண்டு சொல்லுவாங்க. நீ பண்ணினது தவறு, இது தப்பு, இது கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்மளை திருத்துவாங்க. இது வந்து உண்மையான அன்பு. அதே போல நீங்க எவ்வளவு பணம், பதவி, அந்தஸ்து இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய மேட்டரா தெரியவே செய்யாது. நீங்க பணத்துல நல்லா இருந்தாலும் பதவியில இருந்தாலும் எப்படி உங்ககிட்ட அன்பா இருக்காங்களோ அதே போலதான் ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்ட காலத்துல நீங்க பணம் இழந்து பதவி இழந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கும் போதும் அந்த அன்பு முதல்ல எப்படி இருந்தோ அதே மாதிரிதான் இருக்கும். அதே போல அந்த அன்புக்குள்ள ஜாதி, மதம், அழகு, அந்தஸ்து எதையுமே பார்க்க மாட்டாங்க. இப்படி ஒரு நபர் வந்து உங்ககிட்ட அளவு கடந்த அன்புல இருந்து எதையுமே எதிர்பார்க்காம உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது எல்லாரும் விட்டுட்டு போனாலும் அவங்க உங்களுக்கு வந்து தோள் கொடுப்பாங்க பாருங்க. இதுதாங்க உண்மையான அன்பு. நீங்க இப்ப நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கீங்க, அழகோட இருக்கீங்க, வசதியோட இருக்கீங்க, அப்போ உங்களை சுத்தி சுத்தி வந்து அன்பு காணிப்பாங்க. அதே அன்பு உங்களுக்கு ஆரோக்கியம் இல்லாம இங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எலும்பில்லாதவர முடியல அப்படிங்கிற பட்சத்துல உங்களை தூக்கி சுமப்பாங்க பாருங்க, அதுதாங்க உண்மையான அன்பு. இது வந்து ஒருத்தங்க நம்ம கிட்ட இன்னொன்னு என்னன்னா, அவங்க பேசுற அந்த பேச்சுல ஒரு தன்மை, அதாவது ஒரு புனித தன்மை கலந்துருக்கும். எதையுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு. நான் இதை பண்றேன், நீ இதை பண்ணுவ அப்படின்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு இந்த காலத்துல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இருக்காது. எதையுமே எதிர்பார்க்காம நமக்கு ஒரு கஷ்டம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அவங்க லைஃப்ல அது தேவையா இருக்கலாம், ஆனாலும் அந்த தேவையை வர நிறைவேற்றாம நம்ம கஷ்டப்படுறோங்கிற ஒரே காரணத்துக்காக நமக்காக எல்லாத்தையும் செய்ய தயாரா இருப்பாங்க. இது ஒரு உண்மையான அன்பு. அதே போல ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா, ஒரு ஆறுதல் படுத்துனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வார்த்தைகள்ல ஆறுதல் இருக்கும், செயல்லையும் ஏதாவது நமக்கு நன்மை செய்ய துடிப்பாங்க. நம்ம முன்னேற்றம் ஒவ்வொன்றுலையும் நம்ம முன்னேறுவோம் இல்லையா வாழ்க்கையில, ஒவ்வொரு கட்டத்திலையும் முன்னேற்றம் வர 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 நம்ம சந்தோஷப்படுறதை விட அவங்க அளவுக்கு அதிகமான ஒரு சந்தோஷம் அவங்க வாழ்க்கையில இருந்துட்டே இருக்கும். நம்ம முன்னேற்றத்தை பார்த்து நம்ம ஒவ்வொரு முன்னேற்றத்துக்காகவும் பேக்ரவுண்டுல நமக்கு தெரியாம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையான அன்பு. ஆனா இன்றைய காலகட்டத்துல உண்மையான அன்பு காண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், ஒரு சில நபர் நம்மளை சுத்தி சுத்தி வராங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே நம்மளை விட்டு விலகி போயிடுறாங்க. அப்போ இது தேவைக்காக பயன்படுகிற ஒரு உறவு, அன்பு அப்படின்னு சொல்லுவேன். இது ஒரு போலியான அன்பு. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது உண்மையான அன்பு. தன்னலம் பார்க்காம அவங்க வந்து அடுத்தவங்களுக்காக, அதாவது உங்க மீது அன்பு கொண்டதுனால அவங்க உங்களையே சுத்தி சுத்தி வருவாங்க. இன்னொன்னு என்னன்னா, எந்த சூழ்நிலையும் உங்களை யாருக்கிட்டையும் புறம் முதுகுல குத்தி புறம் பேசி உங்க பேரை கெடுதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க. உங்களுக்கு ஒரு ஆபத்துங்கும் போது எல்லாரும் கைவிட்டாலும் அவங்க வந்து நிற்பாங்க. உங்க பேர் கெட்டு போறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது வந்து உண்மையான அன்பின் வெளிப்பாடு. இனி போலியான அன்பை பற்றி பார்ப்போம். தேவைக்காக பயன்படுத்துகிற அன்பு. போலியான அன்புங்கிறது தேவைக்காக பயன்படுத்துகிற அன்பு. ஏதோ ஒரு தேவை உங்களை கொண்டு இருக்குன்னா உங்ககிட்ட ரொம்ப அன்பை காணிப்பாங்க.
அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே அவங்க பேசுனது, அதாவது இந்த தேவை நிறைவேறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசி பழகுன விதங்கள் வந்து மாறி மாறி போகும். பார்க்கறதும் பார்க்காதது மாதிரி போவாங்க. உங்களை கொண்டு எதுவுமே பிரயோஜனம் இல்லையே, அதனால அதனால அவங்க அப்படி போனாங்கன்னா அது வந்து ஒரு போலியான அன்பு. அதே போல உங்களுக்கான நேரங்களை ஒதுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போ உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி தோணுதோ அப்பந்தான் வந்து அவங்க பேசுவாங்க, பழகுவாங்க. அது வந்து ஒரு போலியான அன்பு அப்படின்னே சொல்லுவேன். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது காசு பணம் கேட்கும் போது நீங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலையில நீங்க இருந்தாலும், நீங்க அது இல்லைன்னு சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. நீங்க அந்த ஹெல்ப்ப பண்ணல அப்படின்னா அடுத்த நேரத்துல இருந்து உங்ககிட்ட ஒழுங்கா பேச மாட்டாங்க. இது ஒரு போலியான அன்பு. உங்ககிட்ட ரொம்ப அன்பா பழகி பேசுன மாதிரி உங்ககிட்ட பேசிட்டு உங்க தலை மறைஞ்ச உடனே உங்களை பற்றி புறம் கூறுவாங்க அடுத்தவங்க கிட்ட. இதுவும் போலியான அன்பு. உங்ககிட்ட எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரியங்கள் நிறைவேறதுக்காக சண்டை போடுவாங்க. அந்த காரியத்தை நீங்க நிறைவேற்ற முடியல அப்படிங்கும் போது உங்களை விட்டு பிரிய வர அவங்க தயாரா இருப்பாங்க. இதுவும் ஒரு போலியான அன்பு. அதே போல அவங்க பணம், பதவி, அந்தஸ்து இதை பார்த்துதான் உங்ககிட்ட பழகுவாங்க. உங்ககிட்ட பணம் ரொம்ப நிறைய இருக்கும்போது உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசி பழகுவாங்க. அதே இது உங்ககிட்ட பணம் குறைஞ்சு போச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பேசவே மாட்டாங்க. தகுதி தராதரம் பார்த்துதான் பேசி பழகுவாங்க. ஜாதி பார்ப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் உங்களை என்ன செய்வாங்கன்னா ஆஹ் புறங்கூறிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை பற்றி ஏதாவது ஒரு ஆஹ் வார்த்தைகள் வந்து தவறான வார்த்தைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டு எதுவுமே நடக்காதது மாதிரி உங்ககிட்ட நடிச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு போலியான உறவு, ஒரு மாயமான உறவு. அதாவது உங்ககிட்ட ரொம்ப அன்பை காணிச்சிட்டு அதுக்கு பிறகு உங்க தலை மறைஞ்ச உடனே உங்களை பற்றி புறங்கூறி உங்க முன்னேற்றத்தை தடுக்கணுங்கிறதுலதான் ஏமா இருப்பாங்க, குறிக்கோளா இருப்பாங்க. ஆனா அது உங்களுக்கு தெரியாம நகர்த்துவாங்க. குறிப்பா சொல்ல போனா உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டே இருப்பாங்க. இதுவும் ஒரு போலியான ஒரு அன்பு அப்படின்னு சொல்லுவேன். சில டைம் நீங்க ஆரோக்கியமா இருக்கும்போது, அழகா இருக்கும்போது உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. உங்க அழகுக்காக பழகுறவங்க. அந்த அழகு கம்மி ஆன உடனே, அந்த ஆரோக்கியம் குறைஞ்ச உடனே உங்களை விட்டு விலகி போவாங்க. அதே போல உங்க மன காயப்படும்படியான வார்த்தைகளை சொல்லி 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 உங்க மனசை காயப்படுத்தி ரணமாக்கி நீங்க அழுறதுல சந்தோஷப்படுவாங்க. ஆனா நீங்க அழுது முடிச்ச பிறகு பழையபடி உங்ககிட்ட அன்பா நடக்கிறது மாதிரி வந்து நடிச்சு உறவாடுவாங்க.
இதுவும் ஒரு போலியான அன்பு. உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும்போது உங்க கூட இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களை யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போவாங்க. நீங்க நல்லா இருக்கும்போது உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா நான் பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு தருவாங்க. அதே இது ஒரு ஆபத்து வரும்போது அவங்க நம்மளை கண்டு பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிட்டு இருப்போம். ஆனா அவங்க சொன்ன அதே நபரை காணாமே போயிருவாங்க. உங்க லைஃப்ல திருப்பி அகைன் வர மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணங்களுக்காக பழகி அந்த காரணம் நிறைவேறினவுடன் ஏதாவது வழியில உங்களை விட்டு பிரியணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு காரணத்தை காணிச்சு அதுல சண்டை போட்டுட்டு உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. அதே போல உங்க ஆஹ் சுய நலங்களை கெடுக்கிற மாதிரி, தன்மானத்தை இழக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலையை உருவாக்கி அதுல அவங்க ஒரு சந்தோஷத்தை காணுவாங்க. உங்களை பற்றி புறங்கூறி உங்க உம் பெயர்ல ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வந்து உங்க வாழ்வாதாரம் முன்னேறாம இருக்கிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா போலியான உறவு. ஆனா அவங்க பேசுற அந்த வார்த்தைகள்ல அன்பு கலந்தது மாதிரி பேசுவாங்க, நடிச்சிட்டு இருப்பாங்க. நீங்க நீங்க தாங்க ஒருத்தங்க வந்து பேசி பழகுறத உண்மையா அன்பா போலியான அன்பா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். முதல்ல நான் சொல்லியிருந்தது அவ்வளவுமே உண்மையான அன்பு. ரெண்டாவது பாதியில நான் சொல்லியிருந்தது போலியான அன்பு. அப்படி போலியான அன்போட ஒருத்தங்க உங்ககிட்ட பழகுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னா மௌனமா அவங்கள்ட்ட இருந்து வெளியே வந்துட்டா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லது. இது எதனால இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, உண்மையான அன்பு போலியான அன்பு எது அப்படின்னு சொல்லி தெரியாம நிறைய பேர் வந்து உண்மையான ஒருத்தங்க அன்பா பேசின உடனே அவங்க அன்பை நம்பி ஏமாந்து போயிடுறாங்க. குறிப்பா இளைய சமுதாயம், இளைய தலைமுறைகள் வந்து நல்லா ஏமாந்து போகிற ஒரு சூழ்நிலை. ஒருத்தங்க ரொம்ப அன்பா இருந்து இன்னொருத்தங்க அன்பா இல்லாம போலியான அன்பை காமிச்சு ஏமாந்து கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை பெருகிக்கிட்டே இருக்கு. நண்பருக்கு நண்பர் துரோகம், உறவினருக்கு உறவினர் துரோகம், இப்படி போயிட்டே தான் இருக்கு. இது தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.